agananuru padal. பாலை தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகள் வற்புறுக்கும் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: நக்கீரனார். பாடப்பட்டவர்: தலைமகள். அரியாய் வாழி தோழி. நெறி குரல். சாந்து ஆர் கூந்தல் உளரி போல் அணிந்து, தேம் கமழ் திரு நுதல் திலகம் தையும், பல்லிதழ் எதிர் மலர் கிள்ளி வேறு பட, நல் இள வனமுலை அல்லியொடு அப்பியும், பெருந் தோள் தொய்யில் வரித்தும், சிறு பரட்டு அம் செஞ் சீறடிப் பஞ்சு ஊட்டியும், ஏர் புறந்தந்து நிற் பராட்டி, பல்பூஞ் சேக்கையின் பகலும் நீங்கார் மனைவயின் இருப்பவர் மன்னே துணைதந்து, இரப்போர் ஏந்து கை நிறையப் புரப்போர் புலம்பு இல் உள்ளமொடு உதுவ தந்து உவக்கும் அரும் பொருள் வேட்டம் எண்ணி கருத்தோர் சிறு புன் கிளவி செல்லல் பாழ்பட நல் இசை தம் வயின் நிறுமார் வல்வேல் வான வரம்பன் நல் நாட்டு உம்பர் வேனில் நீடிய வெங் கடற்று அடை முதல் ஆறு செல் வம்பலர் வேறு பிரிந்து அலற கொலை வெம்மையின் நிலை பெயர்ந்து உறையும் பெருங்களிறு தொலைச்சிய இரும் கேழ் ஏற்றை செம்புல மருங்கில் தன் கால் வாங்கி வலம் படு வென்றியொடு சிலம்பகம் சிலம்ப படு மழை உருமின் முழங்கும் நெடுமர மருங்கின் மலை இறந்தோரே. தோழியே! நீ கேளு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தலை நிறைய எண்ணெய் தேய்த்து, நறுமணம் கமழும் சந்தனக் குழம்பை பூசி, கூந்தலை அலங்கரித்து, பூக்களைச் சூடி, தேன் மணக்கும் நெற்றியில் திலகம் வைத்து, பல இதழ்களைக் கொண்ட மலர்களை கிள்ளி அழகுபடுத்தி, நல்ல இளமையான மார்பகங்களில் அல்லி இதழ்களை வைத்து அலங்கரித்து, பெரிய தோள்களில் தொய்யில் சந்தனக் குழம்பால் வரையப்படும் ஓவியம் வரைந்து, சிறிய சிவந்த பாதங்களில் பஞ்சு வைத்து மென்மையாக்கி, உன்னை விட்டு பிரியாமல் எப்போதும் உன்னையே புகழ்ந்து, பல பூக்கள் நிறைந்த படுக்கையில் பகல் வேளையிலும் உன்னுடன் இருக்கும் உன் கணவர் உண்மையில் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் இரப்பவர்களுக்கு நிறைய தானம் செய்து, அவர்களின் கைகளை நிறைய பொருள்களால் நிரப்பி, வறுமையில் வாடுபவர்களை காப்பாற்றி, புதிய பொருட்களை கொடுத்து மகிழ்பவர். மேலும் கடுமையான சொற்களை பேசும் பகைவர்களின் துன்பம் நீங்க நல்ல புகழை நிலைநாட்ட விரும்பி, வலிமையான வேலை ஏந்திய வானவரம்பனின் நல்ல நாட்டைத் தாண்டி, கோடை வெயில் கொளுத்தும் கொடிய பாலைவனத்தில் வழிப்போக்கர்கள் பயந்து அலறும்படி, கொலை வெறி கொண்டு யானைகளை வேட்டையாடும் சிங்கம் செம்மண் நிலத்தில் தன் கால்களை ஊன்றி வெற்றி முழக்கமிட்டு மலையில் எதிரொலிக்கும்படி, இடியின் முழக்கம் போல முழங்கும் பெரிய மரங்கள் சூழ்ந்த மலைகளைக் கடந்து சென்றுள்ளார்.
அதாவது அவர் பொருள் தேடிப் போயிருக்கிறார். சங்ககாலத் தோழி ஒருத்தி தலைவியின் வருத்தத்தை விவரிக்கிறாள். தலைவியானவள் கூந்தலை அலங்கரித்து, திலகம் இட்டு, முலைகளில் சந்தனம் பூசி, தோள்களில் ஓவியம் வரைந்து, கால்களுக்குச் சாயம் இட்டு, தன்னை மறந்து எப்போதும் படுக்கையிலேயே இருக்கிறாள். வானவரம்பன் நாட்டின் கொடிய பாலைவனத்தில் யானைகளை வேட்டையாடி வெற்றி பெற்று திரும்பும் தலைவரின் பிரிவை ஆற்றாமல் தலைவி வாடுகிறாள் என்பதை தோழி கூறுகிறாள்.